குடும்பத்தார்கள், தோழர்கள், நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவை வேண்டியவனாக, ஒரு ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு நாமெல்லாம் வந்து சேர இருக்கிற எமது இறுதி இல்லத்தின் அந்த வாசலிலே நின்று கொண்டு எம் எதிர்கால நிலைமைகள் குறித்தும் இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்க இருக்கிற இந்த மரணத்தை பற்றியும் கொஞ்சம் நினைவு கூறுவதற்காக நாம் எல்லோரும் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, உயிரோடு இருக்கிற ஜனாசாக்கள் மரணித்து போன ஒரு ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு அந்த ஜனாசா குறித்த அந்த ஜனாசாவுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு கூடியிருக்கிற இந்த வேளையில் இந்த நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இந்த சகோதரர் அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவர் வாழ்ந்த அந்த பயணத்தை பற்றி இவரை நல்லடக்கம் செய்வதற்கு முன்னால் பள்ளியிலே வைத்து பேசிய இமாம் அவர்கள், மௌலவி அவர்கள் எங்களுக்கு தெளிவாக இந்த விஷயங்களை சொன்னார்கள். ஆனாலும் இந்த வாழ்க்கையை பொறுத்தவரை இத்தனை ஜனாசாக்களை நாம் கடந்து வந்த பொழுதும் கூட, விதவிதமான பல ஜனாசாக்களை நாம் தாண்டி வருகிற பொழுதும் கூட, எங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் இல்லாத நிலையிலும், எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு படிப்பினையும் பெறாத நிலையிலுமே கடந்த காலங்கள் கடந்து போயிருப்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு ஜனாசாவும் எங்களிடத்தில் ஒரு அழகான செய்தியை சொல்லிவிட்டு செல்கின்றன. அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் மிக அழகான உபதேசம் செய்வதற்கு மரணத்தை தவிர வேறொரு உபதேசி இருக்க முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த மரணம் மிக மௌனமாக எல்லோருடைய உள்ளத்திலும் ஆணி அடித்தாற்போல் பல உபதேசங்களை எங்களுக்கு விட்டு செல்கிறது. அந்த அடிப்படையில் தான் எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரர், அரச உத்தியோகத்திலே இருந்த ஒரு சகோதரர், நல்ல முறையிலே பணிகளை செய்து கொண்டிருந்த ஒரு சகோதரர், வாழ்க்கையின் எல்லா கனவுகளும் எல்லா எதிர்பார்ப்புகளோடும் வாழ்ந்த ஒரு சகோதரர், தன் மனைவியோடும் பிள்ளைகளோடும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒருத்தர், தானும் ஒரு அரச பதவியை எடுக்கிற பொழுது எப்படியாவது இந்த பதவியிலே இருந்து ஓய்வு பெற்று எனக்கும் ஒரு பென்ஷன் கிடைக்கும், என் ஓய்வு காலத்தை சந்தோஷமாக கடத்த முடியும் என்கிற எதிர்பார்ப்பும் ஆசையோடும் இருந்த ஒரு சகோதரர் இன்று எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து போயிருக்கிற ஒரு சூழலில் அவருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு இந்த இடத்திலே நாம் எல்லோரும் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாள் எங்களுடைய ஊரை பொறுத்தவரை நேற்றும் இன்றும் வரலாறு காணாத ஒரு சனத்திரளோடு ஒரு கவலையான ஜனாசாக்களை சுமந்த நாட்களாக இருக்கிறது. இரண்டு நல்ல உள்ளங்களை அடக்கம் செய்த நாட்களாக இந்த நாட்கள் இருக்கின்றன. நேற்றைய தினம் ஒரு சகோதரர் கபூர் ஹாஜியார் என்று நினைக்கிறேன், அவருடைய ஜனாசா நல்லடக்கம். அவரை பற்றி பேசிய எல்லா சகோதரர்களும் நல்ல முறையிலே பேசினார்கள். அடுத்து இந்த ஜனாசா. ஆனால் இந்த ஜனாசா இரண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இந்த இரண்டுமே எதிர்பாராத, நினைத்து பார்க்க முடியாத, வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகளோடு இந்த சமுதாயத்திற்கும் இந்த ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் தேசத்திற்கும் தேவையான எதிர்பார்ப்புகளோடு இருந்த இரண்டு பேரை இந்த சமுதாயம் இழந்திருக்கிறது. அந்த இழப்பு தாங்க முடியாத சூழ்நிலையில், அந்த இழப்பை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிற சூழலில் தான் இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு இந்த இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, மிக சுருக்கமாக நான் சொல்லுகிறேன், இந்த உலகம் எவ்வளவு அற்பமானது பார்த்தீர்களா? இந்த உலகம் எவ்வளவு மோசமானது பார்த்தீர்களா? என்னையும் உங்களையும் எப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்று பார்த்தீர்களா? கடந்த வாரம் அல்லது அதற்கு முந்தைய சில நாட்கள் எங்களோடு ஒன்றாக இருந்தவர், சந்தோஷமாக சிரித்து பேசியவர், ஒரு வேலையாக வெளியிலே போனவர், எதிர்பார்க்கவில்லை, நினைத்திருக்கவில்லை, கற்பனை கூட பண்ணி இருக்கவில்லை, இப்படி ஒரு நாள் அவர் ஜனாசாவாக கொண்டு வந்து அடக்கம் செய்யப்படுவார் என்று யாருமே நினைத்திருக்கவில்லை. அவருடைய சொந்த மனைவி நினைத்திருக்க மாட்டார், அவருடைய தாய் நினைத்திருக்க மாட்டார், அவருடைய பிள்ளை நினைத்திருக்க மாட்டார், அவருடைய குடும்பத்தில் யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு எதிர்பாராத விபத்து வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டது. கொஞ்ச நாட்கள் வைத்தியசாலை கட்டில், இப்பொழுது அவருடைய நிரந்தர வாழ்க்கைக்கான மண்ணறை பயணம். அன்புக்குரியவர்களே, இந்த பயணம் தான் இந்த உலகம். சகோதரர்களே, இந்த பயணம் தான் இந்த உலகம். நானும் நீங்களும் எவ்வளவுதான் போராடினாலும் ரப்பு மிக தெளிவாக சொல்லுகிறான், நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத், உங்களுக்கு மத்தியில் மரணத்தை நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம். வமா நஹ்னு பிமஸ்பூகீன், எங்களை உங்களால் வெல்ல முடியாது, எங்களை உங்களால் தோற்கடிக்க முடியாது, நாங்கள் தான் மரணத்தினுடைய விஷயத்தில் வெற்றி பெறுவோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். நிச்சயமாக இந்த மௌத்து ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன, தொழில் இருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? அதிகாரம் செலுத்திக் கொண்டிருக்கிறீர்களா? அகங்காரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பலமாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்தாலும் கூட இந்த மரணம் உங்களை வந்து சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மரணத்தில் இருந்து உங்களாலும் என்னாலும் தப்ப முடியாது சகோதரர்களே. இந்த மரணத்தில் இருந்து ஒரு பொழுதும் விடுதலை பெற முடியாது. ஆனால் இந்த மௌத்துக்காக, இந்த மண்ணறை வாழ்க்கைக்காக, இந்த கபருடைய பயணத்திற்காக எதை சகோதரர்களை தேடி இருக்கிறோம்?
எதை சகோதரர்களே சேமித்திருக்கிறோம்? என் வாலிபர்களே, என் இளைஞர்களே, என் வயோதிபர்களே, வாழ்க்கையின் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும் இதோ 47 வயது மதிக்கத்தக்க ஒரு சகோதரனை நல்லடக்கம் செய்திருக்கிறோமே. 50ஐ தாண்டி, 60ஐ தாண்டி, 70ஐயும் தாண்டி தைரியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, தைரியத்தோடு பாவம் செய்கிறோமே. அல்லாஹுவை பற்றிய பயம் வேண்டாமா? அல்லாஹுவை பற்றிய அச்சம் வேண்டாமா? அல்லாஹ் இந்த கபருடைய வாழ்க்கையில் என்னையும் உங்களையும் இறுக்கி பிடிப்பானே, விசாரிப்பானே, கேள்வி கேட்பானே. அல்லாஹுவை பற்றி என்ன சகோதரர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? எவ்வளவு அற்பமான இந்த உலகத்திற்காக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்துக் கொண்டிருக்கிறோமே, வாழ்க்கையின் எல்லா சுகங்களையும் இழந்து கொண்டிருக்கிறோமே. உறவுகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். சரியாக தொழுகிறோமா? என் தொழுகை சரியாக இருக்கிறதா? என் வணக்க வழிபாடுகளில் ரப்புக்கு சுஜூது செய்யாத நேரங்கள், அல்லாஹ் அந்த நேரத்தில் என் உயிரை பறித்தால் துடி துடிக்க இந்த உயிரை உலகத்தில் இருந்து நான் போகிற நேரம் வந்தால் அல்லாஹ்விடத்தில் இந்த மண்ணறைக்குள் மன் ரப்பு, உன் ரப்பு யார் என்று கேட்கிற பொழுது ரப்பி அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹ் தான் என்று பதில் சொல்லுகிற தைரியம் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறதா சகோதரர்களே? எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எத்தனை துரோகங்கள், எத்தனை அநியாயங்கள். ஆனால் ரப்பை பார்த்தீர்களா? அல்லாஹுவை கொஞ்சம் யோசித்தீர்களா? எனக்கு பார்க்கிற பார்வையை தந்து, கேட்கிற கேள்வியை தந்து, பிடிக்கிற கரங்களை தந்து, சிந்திக்கிற மூளையை தந்து, வாழ்க்கையில் எல்லா வசதிகளையும் தந்து, அழகான குழந்தைகளை தந்து, அன்பான மனைவியை தந்து, பாசமான உறவுகளை தந்து, நல்லதொரு சூழலில் வாழ வைத்து, ஒரு பாதுகாப்பான ஊரை தந்து, எல்லாவற்றையும் தந்துவிட்டு அந்த ரப்பு அவனுக்கு கட்டுப்படுமாறு சொல்லுகிற பொழுதெல்லாம் அவனை நிராகரிக்கிறோமே, அவனுடைய விஷயத்தில் பொடுபோக்கு செய்கிறோமே. இந்த கபரு வாழ்க்கை அவனுடைய சொந்தமான வாழ்க்கை அல்லவா? எந்த சுதந்திரமும் வழங்கப்படாத வாழ்க்கை அல்லவா? அவன் எடுக்கிற முடிவு மட்டும் தானே இந்த கபரில் நிரந்தரமான முடிவு. அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய தேவையோடு இருக்கிறோம் சகோதரர்களே. இழந்து விட்டோம், பல உயிர்களை இழந்து விட்டோம், பல ஜனாசாக்களை இப்படியான மக்பராக்களில் நல்லடக்கம் செய்துவிட்டு இப்படியான உபதேசங்களையும் கேட்டு விட்டோம் சகோதரர்களே. வாழ்நாளில் மாற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என் அன்பான வாலிபர்களே, உங்களை விழித்து சொல்லுகிறேன். இவர்கள் அமைதியாக வீதியிலே வந்து கொண்டிருந்தவர்கள், நான் அறிந்த வரைக்கும் யாரோ ஒருவர் முன்னால் வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டார், முடிந்து விட்டது. மீட்டெடுக்க முடியுமா என் வாலிபர்களே? மீட்டெடுக்க முடியுமா? இந்த பெண் குழந்தை, இந்த தந்தையினுடைய குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? இந்த கணவருடைய மனைவிக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? இந்த பிள்ளையை சுமந்த தாய்க்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஒரே நிமிடத்து வேகம், ஒரே நிமிடத்து வேகம் ஒரு உயிரை பறித்து விட்டதே.
ஒரு உயிரை பறித்து விட்டது. அநியாயமாக ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தின் வாழ்க்கையை நிற்கதியாக்கி விட்டது. இந்த துரோகத்தை தினம் தினம் அறியாமையால் எத்தனை ஆயிரம் தடவைகள் சொன்னாலும் செய்து கொண்டிருக்கிறீர்களே வாலிபர்களே, உங்களுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா புத்தியை எடுத்து விட்டானா? 3-4 பேர் சேர்ந்து ஹெல்மெட் இல்லாமல் வேகமாக இந்த வீதிகளில் போகிறீர்களே, உங்களால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் எத்தனை பேர் தெரியுமா? உங்களால் பாதிக்கப்பட்ட வயோதிபர்கள் எத்தனை பேர் தெரியுமா? உங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா? இத்தனை பேருடைய கண்ணீரும் இதை அநியாயமாக செய்தவர்களுடைய வாழ்க்கையை சும்மா விடும் என்று நினைக்கிறீர்களா? நினைக்கிறோமா? அன்புக்குரியவர்களை, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். என் ஒரு நிமிட வேகம், என் ஒரு சில வினாடிகளின் வேகம், என் நிதானமின்மை, என் வாலிபத்தின் துடிப்பு என்னை அடுத்தவனுடைய உயிரை பறிக்கிற அளவுக்கு, அடுத்தவனுடைய கால்கைகளை எடுக்கிற அளவுக்கு ஒரு கேவலமானவனாக மாற்றுகிறது என்றால் இந்த சமுதாயத்தில் நான் வாழ்வதில் என்ன பயன்? என் வாலிபர்களை அல்லாஹுக்காக சிந்தியுங்கள், அல்லாஹுக்காக சிந்தியுங்கள். நீங்கள் வேகமாக போகிற பொழுது உங்களை விட படபடக்கிறது எங்களுக்கு, ஒரு தந்தையாக படபடக்கிறது, ஒரு சமூகத்தின் மனிதனாக படபடக்கிறது. இவர்கள் அழிந்து போவார்களே, என் சமுதாயத்தின் அடுத்த தலைமுறை இப்படி விபத்துக்களால் இழந்து போய் கொண்டிருக்கிறோமே என்கிற வேதனை அன்புக்குரியவர்களே எங்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாத, முடமாக சொத்தியாக இருக்கிற அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாலிப சமுதாயத்தை தான் இந்த ஊர் சந்திக்க போகிறதோ என்கிற அளவுக்கு இரவின் நடுநிசியிலும் உங்களுடைய வேகம் எங்களை அப்படியே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுக்காக இந்த ஜனாசா இங்கிருக்கிற எல்லா வாலிபர்களுக்கும் ஒரு படிப்பினையாக அமையட்டும், ஒரு படிப்பினையாக அமையட்டும். இழந்து விட்டோம், நீங்களும் அப்படித்தான், உங்களையும் இழக்க தயாரில்லை. இதற்குள் பல ஜனாசாக்களுடைய உரை நான் நிகழ்த்தி இருக்கிறேன். இளம் வாலிபர்களுடைய விபத்துக்களின் ஜனாசாக்கள் இனி இந்த ஊரில் அப்படி நடக்க கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுக்காக வாலிபர்கள் உணருங்கள். நீங்கள் இதற்காக வந்தவர்கள் அல்ல. இந்த மார்க்கத்தை வாழ வைக்க வேண்டியவர்கள், இந்த மார்க்கத்திற்காக உயிர் கொடுக்க வேண்டியவர்கள், இந்த மார்க்கத்தை தூக்கி நிறுத்த வேண்டியவர்கள், அல்லாஹுவை பற்றி பேச வேண்டியவர்கள், அல்லாஹுடைய தீனுக்காக வாழ வேண்டியவர்கள். உங்களால் இந்த சமுதாயம் நிறைய பயனடைய வேண்டும். போதைக்கு அடிமையாகி, மோசமான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி வாழ்வை தொலைக்காதீர்கள். உங்களுக்கும் இப்படி ஒரு மரணம் இருக்கிறது, எங்களுக்கும் இப்படி ஒரு மரணம் இருக்கிறது. முடித்துக் கொள்கிறேன் உறவுகளே, இந்த மன்னரை வாழ்க்கை நினைத்து விடாதீர்கள். நானும் நீங்களும் கடந்து போனதற்கு பிறகு யாரோ ஒருவரை ஒரு மஞ்சு பலகையால் வைத்து மூடி மண்ணை போட்டு விட்டோம் என்று நினைத்து விடாதீர்கள். இதோ நானும் நீங்களும் போனதற்கு பிறகு இந்த மனிதர் இவரை பற்றி பேசிய விஷயங்கள் இஹ்லாஸாக அவர் செயற்பட்டிருந்தால் மலக்குகள் வருவார்கள், முன்கர் நக்கீர் வருவார்கள், கேள்வி கேட்பார்கள், பதில் சொல்லுவார். அல்லாஹ் அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும், அவருடைய நாவை உறுதிப்படுத்த வேண்டும். நிச்சயமாக அவர் பதில் சொல்லுவார். உறவுகளே, மரணம் மௌத் மறுமை வரைக்கும் சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக கண்ணுக்கெட்டுகிற தூரம் வரைக்கும் இந்த கபரு விசாலிக்கப்படும். இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நானும் நீங்களும் இருக்கிற இதே நிலையில் மரணித்து போனால், தொழுகை இல்லாமல், இபாதத்துகள் இல்லாமல், வாழ்க்கையில் எந்த ஒரு இலக்கும் இல்லாமல் வாழ்ந்து மரணித்து போனால், முன்கர் நக்கீருடைய கேள்விக்கு பின்னால் விலாவோடு விலா சேர நெருக்குகிற, விலாவோடு விலா சேர நெருக்குகிற, ஓங்கி அடிக்கப்படுகிற, கதறுகிற வேதனைகளின் மொத்த இடமாக, நரகத்தின் படுகுழியாக இந்த மண்ணறை மாறி போகும். உறவுகளே, கண்மூடி கொஞ்சம் யோசியுங்கள். இந்த இரவுதான் என் வாழ்க்கையின், உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி இரவாக இருந்தால், நாளை சுபகு தொழுகைக்கு பிறகோ துஹர் தொழுகைக்கு பிறகோ என்னுடையதோ உங்களுடையதோ ஜனாசா இந்த மண்ணறை வாழ்க்கையில் வந்து சேருவதாக இருந்தால், என் வாழ்க்கை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்குமா, நரகத்தின் படுகுழியாக இருக்குமா என்ற கேள்வியை இன்று இரவு தூங்குவதற்கு முன்னால் கேளுங்கள். வட்டியோடு இருக்கிறீர்களா? லீசிங்கோடு இருக்கிறீர்களா? லோனோடு இருக்கிறீர்களா? மோசமான கொடுக்கல் வாங்கல்களோடு இருக்கிறீர்களா? ஏமாற்றத்தோடு இருக்கிறீர்களா? பதுக்கல் செய்கிறீர்களா? மனைவியோடு உறவில்லாமல் இருக்கிறீர்களா? பெற்றோரை நோவினை செய்கிறீர்களா? பிள்ளைகளுடைய உரிமைகளை பேணாமல் இருக்கிறீர்களா? அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மவுத், நாங்கள் இந்த மௌத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறோம். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய வசதிகள் எதுவுமே எங்களுக்கு செல்லுபடியாகாது. ஒமா நஹ்னு பிமஸ்பூகீன், எங்களை நீங்கள் வெல்ல முடியாது என்ற அல்லாஹுடைய வார்த்தையை நினைவில் வையுங்கள். அரசியலின் பெயரால் முகநூட்களில் அடுத்தவர்களை இழுத்து எழுதுகிற என் அன்பான சகோதரர்களே, இந்த சபையில் அரசியல்வாதிகள் வந்திருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அரசியல் இந்த சமூகத்திற்கானது, இந்த சமூகத்திற்கானது. நீங்கள் அமானிதங்கள் இந்த சமூகத்தினுடைய. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு அநியாயத்திற்கும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் நாங்கள் வழக்கு தொடர்வோம், வழக்கு தொடர்வோம். அல்லாஹுவின் மீது ஆணையாக இந்த மக்பராவில் வைத்து நான் சொல்லுகிறேன், அல்லாஹுடைய சன்னிதானத்தில் கேள்வி கேட்போம். எங்களுடைய பொது சொத்துக்களை, எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய உணர்வுகளை நீங்கள் உங்களுடைய சுயநலங்களுக்காக விட்டுக் கொடுத்தால் உங்களை அமானிதமாக சாட்சியாக உங்களை ஆக்கிய நாங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்கிறோம், உங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்வோம். நினைத்து விடாதீர்கள், எங்களை ஏமாளிகளாக நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய சுவர்க்கமும் நரகமும் எங்களுடைய கையில் இருக்கிறது. நாங்கள் வருவோம் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில். அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்களாக இருக்கிற சகோதரர்கள், மௌத்தை பயந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு வசனம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா வ நக்துபு மா கத்தமு வ நாங்கள் தான் மரணித்தவர்களை எழுப்பச் செய்கிறோம். அவர்கள் செய்தவற்றையும் அவர்கள் விட்டு சென்றவற்றையும் நாங்கள் எழுதி வைப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். முகநூலில் நீங்கள் பதிவு செய்துவிட்டு, யாரோ ஒருத்தனை பற்றி அவதூறு எழுதிவிட்டு, அரசியலின் பெயரால் நையாண்டி செய்துவிட்டு, மீம்ஸுகள் கிரியேட் பண்ணிவிட்டு, ரீல்ஸுகள் போட்டுவிட்டு, இசைகளையும் சினிமாக்களையும் போட்டு நீங்கள் கேவலப்படுத்திவிட்டு இந்த கபருக்குள் வந்தால் உங்களுடைய முகநூல் இருக்கிற காலமெல்லாம், அதை படிக்கிறவர்கள் படிக்கிற காலமெல்லாம், அது தொடர்ந்து வருகிற காலமெல்லாம் இந்த கபருக்குள் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள், தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடாதீர்கள், அல்லாஹுடைய விஷயத்தில் விளையாடாதீர்கள். அவன் ரப்புல் ஆலமீன், அவன் ரப்புல் ஆலமீன். அவன் எப்படி அருளாளனோ அந்த அளவு ரோஷக்காரன் அவன். அவன் பிடித்தால் தாங்க முடியாது. என் சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இந்த மௌத்தையும் நினைத்து பாருங்கள். இதோ எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரரை நல்லடக்கம் செய்திருக்கிறோம். நீண்ட காலம் வாழ கிடைக்காவிட்டாலும் வாழ்ந்த காலத்தை நீண்ட நினைவுகளை விட்டு சென்ற ஒரு சகோதரராக இந்த ஜனாசாவுக்கு வந்திருக்கிற கூட்டத்தை பார்க்கிற பொழுது இவரை பற்றி நான் புரிந்து கொள்கிறேன். இவரோடு பழகுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காவிட்டாலும் இப்பொழுது பழகவில்லையே என்கிற ஒரு ஏக்கம் வருகிற அளவுக்கு இங்கிருக்கிற ஏராளமான சகோதரர்கள் அவரை பற்றி பேசுவதையும் அவருக்காக கண்ணீர் வடிப்பதையும் பார்க்கிற பொழுது அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாம் சாட்சியாளர்கள். நல்லவர் என்று 40 பேர் சொன்னால் அவர் நல்லவராகவே இருப்பார், சுவனவாதியாகவே இருப்பார் என்பது அல்லாஹுவின் தூதருடைய கூற்று. அதை நாம் ஆதரவு வைப்போம். எனவே இந்த இடத்திலே இருந்து கலைந்து செல்வதற்கு முன்னால் இந்த சகோதரருக்காக மன்றாடி அல்லாஹ்விடத்தில் கொஞ்ச நேரம் பிரார்த்தனை செய்துவிட்டு தனிமையிலே அவருக்காக துஆ செய்துவிட்டு கலைந்து செல்லுங்கள். அல்லாஹும்ம சப்பித் லிசானஹு பில் கௌலி சாபித். யா அல்லாஹ், உறுதியான வார்த்தைகளை கொண்டு அவருடைய நாவை நீ பலப்படுத்தி விடுவாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணறைகளில் இருப்பவர்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். அந்த துஆவை நாமும் செய்து இவருக்காக வேண்டி, இவருடைய பாவ மன்னிப்புக்காக, இவருடைய கபருடைய விசாலத்திற்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். இவருடைய குடும்பம் இங்கு வந்திருப்பீர்கள், ஆறுதல் அடையுங்கள். அவர் நிம்மதியான ஒரு ரஹ்மானுடைய, இந்த உலகத்தின் இரட்சகனுடைய, தாயை விடங்க பல கோடி மடங்கு இரக்கமுள்ள ஒரு ரஹ்மானுடைய பராமரிப்பில் போயிருக்கிறார். அவருக்கு இனி பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. ஒரு நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி சென்றிருக்கிறார். எனவே அவரை இழந்து விட்டோம் என்பதல்ல, அவரை விதைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இவரை படிப்பினையாக கொண்டு, முன்னுதாரணமாக கொண்டு என் வாலிப சமுதாயம் இந்த ஊரில் சிறந்த ஒரு சமுதாயமாக மாறும் என்கிற அந்த பிரார்த்தனையோடும் நல்லெண்ணத்தோடும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த சகோதரரை பொருந்திக் கொண்டு இவருடைய பாவங்களை மன்னித்து இவருடைய கபருடைய வாழ்க்கையை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.